கணேசாய நமக. முருகா சரணம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். இன்று ஒரு தகவல். திருக்கோயிலில் விளக்கேற்றும் பக்தர்கள் கவனத்துக்கு. திருக்கோயிலில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் நிச்சயம் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். ஆகமங்களில் காராம் பசுமாட்டின் நெய்யே சிறந்தது என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் சுத்தமான நல்லெண்ணெய் மற்றும் இலுப்பெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கொண்டு அந்தந்த கோயில் மரபுப்படி விளக்கேற்றலாம். எக்காரணத்தை கொண்டும் எண்ணெய்களை ஒன்றோடொன்று கலந்து விளக்கேற்றுவதை தவிர்க்கவும். தாங்கள் விளக்கேற்றும் இடத்தை சுத்தமாக வைத்திருக்கவும். தீக்குச்சிகளை கண்ட இடத்தில் போடாமல் அதனை நன்கு அணைத்து குப்பை தொட்டியில் போடவும். விளக்கேற்றுபவர்கள் எண்ணெயை கோவில் சுவற்றில் துடைப்பது உங்கள் வீட்டுக்கு பகையை உருவாக்கும். ஆதலால் துடைப்பதற்கு துணியை எடுத்து செல்லவும். எண்ணெயை வலிய வலிய ஊற்றி விளக்கை ஏற்றாதீர்கள். எண்ணெய் விளக்குக்கு ஊற்றும் பொழுது சிந்தினால் அதனை தூய்மைப்படுத்த வேண்டும். கலப்படம் உள்ளனவும் தரமற்ற மட்டமான எண்ணெய்களை கொண்டு விளக்கேற்றாதீர்கள், பலன் தராது. பேசிக்கொண்டு விளக்கேற்றக்கூடாது. மற்றவர்கள் ஏற்றிய விளக்கிலிருந்து விளக்கேற்றக்கூடாது. எளிதில் தீப்பற்றக்கூடிய இடத்தில் தீபம் ஏற்றக்கூடாது. தீபம் சாந்தமாக எரியும்படி இருக்க வேண்டும். கொழுந்துவிட்டு எரியக்கூடாது. மண் விளக்கே உகந்தது. ஆகையால் மண் விளக்கை கொண்டு விளக்கேற்றலாம் அல்லது அங்கிருக்கும் விளக்கில் எண்ணெய் ஊற்றலாம். திருக்கோயிலில் தீபம், பஞ்சுத்திரி, எண்ணெய் போன்றவைகளை தானமாக நேரம் பார்க்காமல் கொடுக்கலாம். சிவாய நம. சிவமே ஜெயம். சிவமே தவம். சிவனே சரணாகதி. சிவமே என் வரம். ஓம் நமச்சிவாய வாழ்க. தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம். நன்றி.